Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். கடந்த இரண்டு பாகத்திலே சபையை குறித்தும் கடைசி கால கிறிஸ்துவத்தை குறித்தும் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த மூன்றாவது பாகத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சந்தோஷமா இருக்கீங்களா? எல்லாரும் வேதத்தை எடுத்துக்கொள்வோம். யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 14வது வசனம் எடுத்துட்டீங்களா? ஆமென். சகோதரி ஆமென். எல்லாம் எடுத்துட்டீங்களா? பைபிள பிரதர் எடுத்துட்டீங்களா? ஆமென். எடுங்க. ஆமென். யோவான் 2ஆம் அதிகாரம் 14வது வசனம். தேவாலயத்திலே ஆடுகள் மாடுகள் புறாக்கள் ஆகிய இவைகளை விற்கிறவர்களையும் காசுக்காரர் உட்கார்ந்திருக்கிறதையும் கண்டு. இதற்கு முன்ன ரெண்டு பாகத்துல பஸ்கா பண்டிகை குறித்தும் அதனுடைய அர்த்தம் என்ன என்பதையும், ஆமென், அவர் எருசலேமுக்கு ஏன் வர வேண்டும், அதனுடைய அர்த்தம் என்ன என்பதையும் குறித்து நான் பேசினேன். இன்றைக்கு அவர் தேவ ஆலயத்துக்கு வந்துட்டார், எருசலேமுக்கு வந்துட்டார். எருசலேமிலே வந்து தேவ ஆலயத்துல உட்கார்ந்து இருக்கிறார். இங்கே யார் இருக்கிறார்கள், யார் எதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று அவர் அமைதியாக பார்த்து கொண்டிருக்கிறார். ஏன் தெரியுமா? நியாய தீர்ப்புக்கு சபை ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. சபையிலே நியாய தீர்ப்பு தொடங்கும்னு சொல்லி பேதுரு 4ஆம் அதிகாரத்துல வாசித்தோமே, அதுபோல நியாய தீர்ப்பு ஸ்தோத்திரம் தொடங்குவதற்காக, நியாய தீர்ப்பின் நாளுக்காக சபை ஒவ்வொரு நாளும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இந்த நியாய தீர்ப்புக்கு முன்பாக தேவன் சபையிலே வந்து பரிசுத்த ஆவியானவராக உட்கார்ந்து நாம் செய்கிற கிரியைகளை அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். பாருங்கள், அங்கே வசனம் அழகாக சொல்லுகிறது, ஆடு மாடுகள் புறாக்கள் ஆகிய இவைகளை விற்கிறவர்களையும். இன்னைக்கு பலி செலுத்துற ஆமென் ஸ்தோத்திரம் ஒரு கூட்டம் வருது. ஏலி ஆசாரியனா இருக்கும்போது பலி செலுத்த வரும்போது ஏலியும் அவன் பிள்ளைகளும் பலியை பார்த்தார்களே தவிர பலி செலுத்த வந்த ஜனங்கள் எவ்வளவு பெரிய பாவத்தை பார்த்தா பாவம் செய்திருப்பார்கள் என்று யோசிக்கவில்லை. ஏலியும் அவன் பிள்ளைகளும் ஆமென், இந்த ஜனங்களுக்காக நாம் பரிதபிக்க வேண்டும், இவ்வளவு கொடுமையான பாவங்களையா இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்கிற ஆமென் உணர்வற்றவர்களாக ஆமென் ஸ்தோத்திரம் தவறான எண்ணம் கொண்டு பலியை விரும்பினார்கள். பாவத்தை ஆமென் ஸ்தோத்திரம் பாவிகளை ஆமென் ஸ்தோத்திரம் நேசித்து பாவத்தை வெறுத்து அவர்களுக்காக மன்றாடவில்லை தேவ சமூகத்துல. அதே போலதான் இந்த நாட்களிலே புதிய ஏற்பாட்டின் காலத்திலே அநேக பாவம் செய்து சபைக்கு வருகிறார்கள். ஆனா சபைக்கு வருகிற ஜனங்களை பாரத்தோடும் வேதனையோடும் பாவ உணர்வோடும் வருகிற ஜனங்களை ஆமென் அவங்களுடைய தேவைகளுக்காக தான் ஸ்தோத்திரம் ஆடுகள் மாடுகள் புறாக்கள் ஆகிய அவங்கவுங்க ஏற்றாற் போல ஆமென் வருகிற ஜனங்களை சபையானது தேவைக்கு தான் கனம் பண்ணுது. பணம் கொடுக்கிறவனுக்கு ஒரு கனம், பணம் கொடுக்காதவனுக்கு ஒரு கனம், மேல் ஜாதிக்காரனுக்கு ஒரு கனம், கீழ் ஜாதிக்காரனுக்கு ஒரு கனம், ஆமென் உயர் அதிகாரியா வருகிறவனுக்கு ஒரு கனம், அதிகாரியா இல்லாதவனுக்கு ஒரு கனம். சபையிலே தேவன் அதை பார்த்து கொண்டிருக்கிறார். திருச்சபையிலே ஆமென் முன்ன முறை நாம கேட்டோமே, 5 விதமான அழைப்புகள்.
ஆமென். இந்த ஐந்து விதமான அழைப்புடையவர்கள் சபையிலே எதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள், எப்படிப்பட்ட பலியெல்லாம் விரும்புகிறார்கள் என்பதை ஆவியானவர் சபையிலே பார்த்து கொண்டே இருக்கிறார். நிச்சயமாக நியாயத்தீர்ப்புண்டாக போகிறது. ஆமென். பாருங்க, ஆடுகள் மாடுகள் என்பது பலி செலுத்துவதற்கு அடையாளம். பலியை பார்த்துட்டு இருக்கீங்களா? யார் எவ்வளவு கொடுக்கிறாங்கன்னு பாக்குறீங்களா? அல்லது ஐயோ இவர்கள் இவ்வளவு பெரிய பாவம் செய்திருக்கிறார்களே, இவர்களை எப்படியாகிலும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டுமே, கிறிஸ்து இயேசுவின் ரத்தத்தினால் இவர்கள் கழுவப்பட வேண்டுமே என்கிற பாரத்தோடும் தேவ சமூகத்திலே நிற்கிற தேவனுடைய மனுஷர்களா இருக்கிறீர்களா? ஆமென். அல்லது ஊழியம் என்கிற போர்வையிலே, ஆமென் ஸ்தோத்திரம், கள்ள ஆட்களா இருக்கிறீர்களா என்பதை நீங்களே ஆலோசித்து பாருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்கள், அங்கே ரொம்ப அழகா சொல்லுது, ஆடு மாடுகள் புறாக்களாகிய பலி. ரெண்டாவது பாருங்க, புறாக்கள், புறா பரிசுத்த ஆவியை குறிக்கும். இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவரை வச்சு சரியான பிசினஸ் சபையில ஓடிட்டு இருக்கு. ஒரு பக்கம் தீர்க்க தரிசனம், ஒரு பக்கம் ஹீலிங், ஒரு பக்கம் நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன், பாட்டு பாடுறேன், புகையை போடுறேன், கீபோர்டு அது வேகமா வச்சா பரிசுத்த ஆவியானவர் இறங்குறார், ட்ரம்ம வேகமா அடிச்சா பரிசுத்த ஆவியானவர் இறங்குறார், முன்னாடி ஸ்டேஜ்ல பலிபீடத்துல ஒரு பயம் இல்லாத உணர்வு, புகையெல்லாம் போட்டு ஆரவாரம், ஒரு ஆடை ஒழுக்கம் இல்ல, பரிசுத்த ஆவின்ற பெயர்ல நிறைய ஆகாத சம்பாஷணைகள், ஆமீன், கெட்ட ஒழுக்கங்கள் சபையிலே நடந்து கொண்டிருக்கிறது. பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும்போது நீதியை குறித்தும் நியாயத்தை குறித்தும் தான் பேசுவாரே தவிர புகை போடவோ கீழே தள்ளவோ உருட்டவோ அல்லது தலைமையில தபேலா வாசிக்கிறதோ இல்லைங்க. பரிசுத்த ஆவியானவர் வரும்போது அவர் நமக்கு போதித்து நடத்த வேண்டிய வழியிலே நடத்துவார். அவரை வைத்து வியாபாரமாக்காதிருங்கள். பரிசுத்த ஆவியானவரை வைத்து வியாபாரமாக்காதிருங்கள். ஆமென் ஸ்தோத்திரம். பலி செலுத்துகிற ஜனங்களை வைத்து ஆதாயமாக்காதிருங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். சபைக்கு பலதரப்பட்டவர்கள், பல ஜாதிகள், பல இனங்கள் எல்லாம் வராங்க. எல்லாரையும் ஒரே மாதிரி நாம பார்க்கணும். இயேசுவும் அப்படியே பார்த்தார். பரிசுத்த ஆவி என்பது, ஆமென் ஸ்தோத்திரம், எல்லாருக்குமானவர் அவர். அவரை வைத்து வியாபாரமாக்க கூடாது. ஆமென். ஹீரோயிசம், நாம தான் ஹீரோவாயிடக்கூடாது சபையில. கள்ள தீர்க்க தரிசனங்களையும் கள்ள அற்புதங்களையும் செய்து நாங்கள் பிசாசுகளை துரத்தினோம், நாங்கள் தீர்க்க தரிசனம் சொன்னோம், அது அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தோம் அல்லவான்னு சொல்லும்போது நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, அக்கிரமம் செய்யக்காரரே என்று சொன்னாரே ஆண்டவர் மத்தேயுல. அதுபோல ஆண்டவர் சொல்லுகிறார், பரிசுத்த ஆவியானவன்ற பெயர்ல நீங்க எந்த தவறான காரியங்களும் செய்யாதபடி பரிசுத்தத்துக்கு ஏதுவான காரியத்துல ஜனங்களை நடத்தி கொள்ள வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென் சொல்லுங்களேன். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை பரிசுத்த ஆவியானவரை வைத்து வியாபாரம் நடந்து கொண்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். அதை தேவன் சபையிலே அமர்ந்து அமைதியாய் பார்த்து கொண்டிருக்கிறார். நம்ம எல்லாம் நினைக்கலாம், அவங்க அந்த சர்ச்ல உள்ளவங்க பாவம் செய்றாங்க, இந்த சர்ச்ல உள்ளவங்க பாவம் செய்றாங்க, குறிப்பிட்ட இந்த ஊழியர் இந்த பிலீவர் பாவம் செய்றாரு, ஏன் ஆண்டவர் சும்மா இருக்காரு அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆண்டவர் பார்த்துட்டு இருக்காரு நியாய தீர்ப்புக்காக. ஆண்டவர் சும்மா பார்க்கல, நியாய தீர்ப்புக்காக பார்த்து கொண்டிருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. நியாய தீர்ப்பு நாளை மொத்தமா விளங்குங்க. என்ன செய்றீங்கன்றத அவர் அங்கே படம் பிடித்து காண்பிக்க போகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. ஆடு மாடு மேய்க்கிறவர்கள் அங்கே உட்கார்ந்திருந்தார்கள். பரிசுத்த ஆவியானவரை வைத்து வியாபாரம் செய்கிறவர்கள் சபையிலே உட்கார்ந்திருந்தார்கள். மூன்றாவது, காசுக்கார் உட்கார்ந்திருந்தார்களாம். இன்னைக்கு சபையில இதுதான் பிரச்சனை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சபைகள் சீர்ழிந்து போனதுக்கு இதான் காரணம், காசுக்காரர். சபைகள் வியாபாரமானது. அழைப்பே இல்லாத அநேக சபைகளை ஸ்தாபித்து விட்டார்கள். பாடகர்கள் சபைகளை ஸ்தாபித்திருக்கிறார்கள். ஆமென். அது மாத்திரமல்ல, சுவிசேஷகர்கள் சபைகளை ஸ்தாபித்திருக்கிறார்கள். சபையை யார் ஸ்தாபிக்கணுங்கிற ஒரு முழு அறிவில்லாதவர்கள் சபையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சபைக்காக அழைக்கப்படாதவர்கள் சபையை ஸ்தாபித்திருக்கிறார்கள். இவர்களுக்கு பெயர் காசுக்காரர். சபையில பிழைச்சுக்கலாம், இந்த மாதிரி ஒரு 10 ஆத்துமாக்கள் வந்தா 10 பேர் கொடுக்கிற காசை வந்து பிழைச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோமே. ஊழியம் என்பது பிழைப்பல்ல, அது அழைப்பு. ஆமென். ஊழியம் என்பது பிழைப்பல்ல. மீண்டும் சொல்ற, நல்லா கவனிங்க. ஊழியம் என்பது பிழைப்பல்ல, அது அழைப்பு. பிழைப்பு, ஆமென், ஸ்தோத்திரம், எப்படி வேணாலும் நடத்தலாம். ஆனா ஊழியத்துல பிழைக்க வரக்கூடாது. அவருடைய அழைப்பை பெற்று தியாகம் செய்து வர வேண்டும். காசுக்காரரா என்னத்தை கிடைக்கும், எப்படி கிடைக்கும், எதை சொன்னா கிடைக்கும், எப்படி ஏமாத்தலாம், இந்த பைபிளை வச்சுட்டு எப்படி எல்லாம் பொய் சொல்லி ஜனங்க கிட்ட ஏமாத்தலாம்னு சொல்லி ஒரு காலம் சபையை ஸ்தாபித்து விடாதிருங்க. ஒரு 15 வருஷங்களுக்கு முன்னாடி சபைகளை பார்த்தா ஒரு பெரிய பயபக்தி இருந்தது. ஊழியக்காரர்களை பார்த்தா ஒரு பெரிய பயபக்தி இருந்தது. சபையிலிருந்து வரும் ஒரு பாஸ்டர், ஒரு பிலீவர் அந்த சபைக்கு போறாங்கன்னா ஒரு அளவு கடந்த மரியாதை இருந்தது. ஆனா இன்னைக்கு அப்படியா இருக்கு? கெட்ட சுபாவம் நிறைந்த காசுக்காரர் ஊழியர்களாய் மாறி போனார்கள். கெட்ட சுபாவம் நிறைந்த விசுவாசிகள் ஊழியம் என்கிற பெயரிலே ஊழியத்துக்கும் வந்து விட்டார்கள். எச்சரிக்கையாய் இருந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் தேவன் பார்க்கல நினைச்சிடாதீங்க. தேவன் பார்த்து கொண்டே இருக்கிறார். காசுக்காரனாய் இருந்த யூதாஸ் காட்டி கொடுத்தான். காசுக்காரனாய் இருந்த கேயாசி, ஸ்தோத்திரம், குஷ்டரோகத்தை பெற்றுக் கொண்டான். காசுக்காக தேவனுடைய வேலை அல்ல, காசுக்காக தேவ ஆலயமும் அல்ல, காசுக்காக கர்த்தருடைய வார்த்தையும் அல்ல.
காசு சபையில உட்கார்ந்து வியாபாரமாக்காதீங்க வசனத்தை. சபையில உட்கார்ந்து ஸ்தோத்திரம் வியாபாரமாக்காதீங்க பாடல் ஆராதனைய. சபையில உட்கார்ந்து வியாபாரமாக்காதீங்க தீர்க்க தரிசனத்தை. சபையில உட்கார்ந்து வியாபாரமாக்காதீங்க அற்புதங்களையும் அடையாளங்களையும். இது வியாபாரமா போனதுனாலதான் சபையோட வளர்ச்சி மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தியாகத்தோடு செய்யுங்கள். ஆண்டவர் ஒரு காலம் பூமியிலே வந்து வியாபாரமாக்கவில்லை. யூதாசை போன்றிருக்கிற யூதாசின் ஆட்களே, கள்ள ஆட்களே, ஆண்டவர் சொல்லுகிறார் மனம் திரும்புங்கள் என்று. கேயாசியை போல பணத்திற்கு ஓடுகிறவர்களே, காசுக்காரர்களே, மனம் திரும்புங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். நான் ஊழியக்காரன், நான் ஊழியக்காரன் சொல்லி இயேசுநாதரை உலகத்துக்கு காட்டி கொடுக்கிறது ஊழியம் அல்ல. ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் காட்டி கொடுப்பது ஊழியம். பணத்திற்காக ராஜாக்களுக்கு காட்டி கொடுப்பது ஊழியம் அல்ல. வயிற்று பிழைப்புக்காக காட்டி கொடுப்பது ஊழியம் சபை அல்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எச்சரிக்கையா நடக்க கற்றுக்கொள்ளுங்க. ஆமென். ஆண்டவர் பார்க்கலன்னு நினைச்சிடாதீங்க. ஆண்டவர் ஒரு காலம் பார்க்கலன்னு நினைச்சிடாதீங்க. அமைதியா இன்றைக்கு சபையிலே உட்கார்ந்து இருக்கிறார். என்ன நடக்குது? ஆடு மாடுகளை வைத்து என்ன வியாபாரம்? அப்பாவிப்பட்ட விசுவாசிகளை வைத்து என்ன வியாபாரம் நடக்குது? புறா என்கிற பரிசுத்த ஆவியினரை வைத்து என்ன வியாபாரம் நடக்குது? காசுக்காக இன்னைக்கு சபையில என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்த்துட்டே இருக்காரு. இத பேசுறேன்னா ஒரு சபையின் ஊழியக்காரன். ஆமென். அதனால நான் தைரியமா பேசுறேன். நீங்க நினைக்கலாம் நான் ஒரு சுவிசேஷகனாகவோ நான் தீர்க்கதரிசியாகவோ இருக்கலாம், அதனால நான் சபையை தாக்கி பேசுறேன்னு. இல்ல இல்ல, நான் ஒரு சபையின் போதகன், நான் ஒரு சபையை நடத்துகிறவன். அதனால ரொம்ப ஆதங்கத்தோடு பேசுறேன். உண்மையான சபைகளுக்கு மதிப்பில்லை, அழைக்கப்பட்ட ஊழியக்காரங்களுக்கு மதிப்பில்லை. கள்ள ஆட்கள் எழும்பி ஊழியத்தை சிதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் சொல்லுகிறார், தேவனுடைய வருகை சமீபமாய் இருக்கிறது. அவன் அவனுடைய வேலைப்பாடுகளுக்கு ஏற்ற பலனை கர்த்தர் தருவார். மனம் திரும்பும்படி ஆவியானவர் எச்சரிக்கிறார். God bless you.